நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கோயில் வேறு எங்கேயும் இல்லை, சேலத்தில் அமைஞ்சிருக்க இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே மிக உயரமான 135 அடி உயரமுள்ள ஒரு அற்புதமான சிலையை ஸ்ரீ விஸ்வரூப செல்வலட்சுமின்ற ஒரு சிலை அமைக்கிறாங்க. இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் உலகத்தில் பார்க்காத மிக ஒரு அதிசயமான சிலையாக இருக்கும். இந்த செல்வலட்சுமி சிலை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2 வருஷமாக இந்த சிலையை அமைச்சு மிக அற்புதமாக கட்டிகிட்ருக்காங்க. இது போன்ற ஒரு சிலை வந்து நீங்கள் பார்க்கறது ரொம்ப அதிசயம். இந்த சிலை அமைக்கிற பணி இன்னும் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா இந்த சிலை வந்து ஒரு அற்புதமாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த கோயில் நிர்வாகிகள் மிக அற்புதமாக சிலையை இந்த அமைச்சிட்ருக்காங்க. இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா சேலம் பெங்களூர் பைபாஸ்லேருந்து இரும்பால போகிற வழியில் ஒரு 1/2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காவடி பழனியாண்டவர் கோயில் என்ற ஒரு கோயிலில் அமைச்சிருக்காங்க. இந்த சிலை அமைச்சதும் நம்ம இந்த சிலையை வந்து முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ஒளிபரப்போம். இந்த சிலை எப்படி இருக்குன்ட்டு ஒரு அமைப்பை வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒளிபரப்பியிருக்கோம். இப்போ கட்டிட்டு இருக்க இந்த அற்புதமான மிக சூப்பரான சிலை தான் நம்ம செல்வலட்சுமி சிலை. இந்த கோயில் ஏற்கனவே முருகனுக்கு மிக ஃபேமஸான கோயில். இப்போ இந்த விஸ்வரூப செல்வலட்சுமி சிலை அமைச்சா உலகத்திலேயே மிக ஃபேமஸான கோயிலாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த லட்சுமி சிலையானது எந்த அமைப்பில் உருவம் அமைக்கிறான்ட்டு ஒரு சின்ன சிலை இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. அந்த லட்சுமி சிலையோட சின்ன சிலையை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இதுதான் அந்த லட்சுமி சிலையோட ஒரு தோற்றம். நன்றி. நம் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.